ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது கூட தேவ செய்திக்கு நேராக நாம் கடந்து போகலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவரிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். கிருபையுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் கூட இந்த வசனத்தை என்ன நோக்கத்துக்காக கொடுத்தீரோ ஆவியானவரே நீர் பேசும், அடியனை மறைத்து நீர் வெளிப்படும். விரோதமான சத்துரு கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இந்த நாளில் கூட ஆண்டவர் தேவனுடைய அன்பு, மனிதனுடைய அன்பு, ரெண்டு காரியங்களை நாம் அறிந்து கொள்வோம். தேவன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது தன்னுடைய சீடர்களிடத்தில் சொன்ன அந்த வார்த்தையை தான் இப்பொழுது நான் அதை உங்களுக்கு நான் வாசித்தேன். அவர் வைத்த அன்பு முடிவு பரியந்தம். ஆமென். இதே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அங்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். அந்த அன்பு கடைசி வரைக்கும் நம்மோடு கூட இருக்கும். ஆமென். உலகத்தில் இருக்கிற அன்பு ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் அது இல்லாமல் போய்விடும், இல்லை மறைந்து போய்விடும், இல்லை அன்பு செலுத்துகிறவர்களை பகைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்ம மீது வைத்திருக்கிற அன்பு ஒரு நாளும் அது மாறாதது. அதனால தான் ஆண்டவர் நமக்கு அநேக காரியங்களை இந்த வேத வசனத்தின் மூலமாக கற்றுக் கொடுத்தார். அன்புனா என்ன?
நமக்கு அன்புனா என்ன நினைச்சிருக்கிறோம்? ஒருத்தருக்கு எதையாவது செய்வதோ கொடுப்பதோ இதெல்லாம் அன்பின் மிகுதினால் செய்வது, இது செயல்பாடுகள். அன்பு என்பதுனா தன் சிநேகிதருக்காக ஜீவனை கொடுக்கிறதிலும் பெரிய அன்பு ஒன்றுமில்லை என்று சொல்லி இயேசு தன்னுடைய வார்த்தையை சொல்லியிருக்கிறார். தன் சிநேகிதருக்காக ஜீவனை கொடுத்தவர். நாம் பாவிகளாய் இருக்கையில் நமக்காக மரித்தபடியால் அவருடைய அன்பு நமக்கு வெளிப்பட்டது. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆதாம் ஏவாள் பாவம் செய்த உடனே அவர்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டார்கள். தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவில ஒரு விரிசல் வந்து விட்டது. தேவனுக்கும் நாம் பரலோகத்தோடு கூட தொடர்பு கொள்ள முடியாதபடிக்கு சத்துரு ஏமாற்றி ஏவாளை வஞ்சித்து அவர்களை அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர்களை துரத்தி விடும்படி செய்து விட்டான். அது மாத்திரமல்ல, இந்த பூமியை மனிதர் கையிலிருந்து சத்துரு பிசாசானவன் எடுத்துக்கொண்டார். அதை இழந்து போனதை தேவன் தேடவும் தான் மறுபடியும் இந்த பூமிக்கு வந்தார். எதை இழந்து போனார்? தன்னுடைய சாயலாக உண்டாக்கப்பட்ட மனிதனை மாத்திரம் அல்ல, பூமியில அவனுக்கு கொடுத்திருந்த அத்தனையுமே அவன் இழந்து போய் இருக்கிறான். ஆமென். இன்னைக்கு பார்க்கும் பொழுது நம்ம தேவ பிள்ளைகளை விட மற்றவரிடத்துல அநேக காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. அநேக ஆசீர்வாதம் பார்க்கிறோம். நான் நினைக்கிறோம் இவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் இருக்கிறது என்று சொல்லி. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு 40 நாட்கள் உபவாசம் இருந்து வந்த உடனே பிசாசு அவரிடத்துல வந்து விடுகிறான். பிசாசு வந்து கேட்கிற கேள்வி, என்னை சாஷ்டாங்கமாய் நீ விழுந்து பணிந்து கொண்டால் பூமி அதெல்லாம் எனக்கு கையளிக்கப்பட்டு இருக்கிறது, நான் அதை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி இயேசுவிடமே அவன் பேசுகிறான் என்று சொன்னால் நம்மிடத்துல அவன் எவ்வளவு பேசுவான்? ஆமேன். அப்ப பிசாசு என்பவன் நம்மிடத்துல ஏமாற்றி வஞ்சித்தது மாத்திரமல்ல, என் பிள்ளைகளுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தையும் அவன் திருடிக் கொள்ளுகிறான். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறே ஒன்றுக்கும் வரான் என்று வேதம் நமக்கு சொல்லியிருக்கிறது. ஆனால் இயேசுவோ, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாய் இருக்கும்படி அது பரிபூர்ணம் அடையும்படிக்கு வந்தேன். ஆமேன். ஆதியாகமத்தில் சொல்லும் போது பாவம் செய்த உடனே அந்த மனுஷன் மரித்து போவான் என்று சொன்னது.
ஆனால் அங்கு பாவம் செய்த உடனே அவங்க ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டார்கள். ஜீவனை அவங்க இழந்து போனார்கள். அதனால்தான் இயேசு சொல், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாய் இருக்கும்படி அது பரிபூர்ணம் அடையும்படிக்கு வந்தேன். ஏனென்றால் பரிபூர்ணமான வளர்ச்சியை கொடுத்தால்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக மோட்சத்துக்குள்ளாக நாம் போக முடியும் என்பதை இயேசு நமக்கு ஒரு பாதையை வகுத்து கொடுத்தார். நமக்கு அந்த வழியாகத்தான் நாம் அவர் வழி கடந்து போக வேண்டும். அல்லேலூயா. யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 34, 35 வசனங்களை வாசிக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருங்கள், நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருங்கள் என்று புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், ஒருவரில் ஒருவர் தெய்வ பிள்ளைகளோடு ஐக்கியப்பட்டு இருக்க வேண்டும். அன்பு கூறுங்கள். அப்படி நீங்கள் அன்பு கூறும் பொழுது நீங்க என்னுடைய சீடர்கள். ஆமா, இயேசுவோட சீடெல்லாம் அதுதான் அடையாளம். தேவ பிள்ளைகள், பரிசுத்தவான்கள், ஐக்கியம், அன்பு, ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் கூட முதலாவது தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி நமக்கு காண்பித்து விட்டு இதன்படி செய்யுங்கள். அதனால ஆண்டவர் எப்பவுமே ஒரு காரியத்தை முதல்ல நமக்கு அவர் செய்து காண்பித்து விடுவார். நாம் அதன்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அல்லேலூயா. அதனால ஆண்டவர் சொல்றார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால், இயேசு கிறிஸ்துவாக என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்றி வர கடவன். ஆமென். இயேசுவை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். நமக்கு ஒரு பெயர் உண்டு, ஃபாலோவர்ஸ், அவரை பின்பற்றுகிறவர்கள். இயேசுவை போலவே மாற வேண்டும் என்று சொல்லிதான் தேவன் விரும்புகிறார். அப்போ முதலாவது தன்னைத்தானே வெறுத்து, ஏன்னா இந்த வசனத்தை கை கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு சுய நிற்கும். என்னப்பா நம்ம போய் அவங்கள்ட்ட ஒப்புரவாக வேண்டுமா, அவங்களோடு கூட ஐக்கியமாக வேண்டுமா? சில வேளையில நாம் ஒப்புரவாகுவோம், ஐக்கியமாகுவோம், நம் பக்கத்தோடு நாம் நிறுத்தி கொள்ளுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில பேர் அவங்க ஐக்கியமாகாமல் போய்விடுவார்கள், அதை பற்றி நம்ம கவலை கிடையாது. ஆனால் நம் பார்ட்டில் வந்து நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், ஒருவன் காணிக்கை செலுத்த வந்தால் உன் சகோதரனுக்கு உன் பேரில் ஒரு குறை உண்டு என்று கண்டால் நீ காணிக்கையை அங்கேயே வைத்து விட்டு நீ போய் ஒப்புரவாகி விட்டு வந்து அந்த காணிக்கையை செலுத்து. அந்த காணிக்கையை தேவன் அங்கீகரிக்க வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீ காணிக்கை கொடுத்துட்டேன்றதுக்காக தேவன் அங்கீகரிப்பதில்லை. முதல்ல உன் சகோதரனோட ஒப்புரவாகி விட்டு நீ வந்து அதை செலுத்து. அப்போதான் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். இது ஜெபமும் அதே தான். ஆண்டோட சமூகத்தில் நாம் வேண்டிக் கொள்ளுகிறோம். ஆனால் அந்த ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நாம் சிலர் மேல ஒரு வருத்தங்கள் வைத்திருக்கிறோம், சிலர் மேல் வெறுப்பு வைத்திருக்கிறோம். சில காரியங்களை நாம் பழைய ஏற்பாட்டு காலத்தில் வந்து ஆண்டு சொல்ற கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல். ஆனால் இயேசு சொல்றார், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் அவனுக்கு காட்டு.
ஆமென். ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தை சொல்லிக் கொடு. அப்ப நம் புதிய ஏற்பாட்டோட நியமம் தான் நமக்கு இயேசு கொடுத்தது. ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு ஊழியத்துக்கு போய்விட்டு ஒரு ஆராதனைக்காக நான் கடந்து போய் வேற ஒரு இடத்துக்கு நான் கடந்து போயிருந்தேன். அப்போ கடந்து போன பொழுது அங்கே அது ஒரு ஆவிக்குரிய சபை. ஒரு கடைசி நான் அந்த லாஸ்ட்டில் ரெண்டாவது சீட்டை உட்கார்ந்துருந்தேன். திடீரென்று பார்க்கும்போது அந்த இவர் பிரசங்கியார் ஒரு பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு முன் மாதிரியை வைத்திருக்கிறார். இன்னைக்கு நாம் அப்படி செய்ய முடியுமா? இதை அப்படி யாராவது செய்ய முடியுமா என்று சொல்லி அவர் கேட்டுட்டு, ஆனால் நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். அவருடைய பலத்தினால் அதை செய்ய முடியும் என்று சொல்லி அவர் பிரசங்கம் பண்ணும்பொழுது எனக்கு பக்கத்திலிருந்து ஒரு மனுஷர் எழுந்து, நான் அப்படியே செய்வேன், நான் இயேசு சொன்னதெல்லாம் செய்வேன், ஒரு கண்ணத்தை அரைஞ்சா மறு கண்ணத்தை காட்டுவேன் என்று சொல்லி அவர் எழுந்து முன்னால் போக ஆரம்பித்தார். அவர் முன்னால் போய் அந்த அந்த போதகருக்கு முன்னால் நின்று, என்ன ஒரு கன்னத்தில் அரைங்க, நான் இன்னொரு கன்னத்தை நான் காட்டுறேன் என்று சொன்னார். அப்போ தான் நினச்சேன், அவர் வைராக்கியம் கொள்ளுகிறாரே தவிர அந்த வசனத்தோட பொருள் அவருக்கு புரியவில்லை. ஒருவேளை ஒரு கன்னத்தில் அறைந்தால், அந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்தால் மறு கன்னத்தையும் காட்டும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல யூடியூப்ல போட்டிருந்தாங்க ஒரு காரியத்தை நான் பார்த்தேன். ஒரு வெளிநாட்டில் ரோட்டோரத்தில் நின்று ஸ்ட்ரீட்டில் நின்று தேவனோட வார்த்தையை சொல்லி கொண்டு வந்தார். ஒருத்தர் வந்தார், வந்து கோபத்தோட அவர் ஒரே அரைஞ்சு விட்டார். இவர் ஒரு நிமிஷம் நிலை தடுமாறி விட்டார், எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அடுத்த நிமிஷம் இயேசு உன்னை நேசிக்கிறார், ஜீசஸ் லவ்ஸ் you என்று சொன்னார். அப்படியே அந்த இருதயம் மாற்றப்பட்டது. ஆமென், அல்லேலூயா. அந்த கோபத்தை அப்படியே மாற்றிவிட்டு, அதுதான் ஆண்டவருடைய அன்பு. தேவனுடைய அன்பு என்றன்னா அது எதையும் எதிர்பார்க்கிறது. அகாபே, எதையும் எதிர்பார்க்காமல். நாம் எவ்வளோ துரோகம் செய்திருக்கிறோம், அவருக்கு விரோதமாக எத்தனை பாவம் செய்திருக்கிறோம், அவர் எத்தனை விசை மனம் நோக செய்திருக்கிறோம். பாவத்தையே தொடர்ந்து செய்து வந்து மன்னிப்பு கேட்டாலும் மன்னிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. எத்தனை விசை நாம் அவரை மன நோக செய்திருக்கிறோம், எவ்வளோ காயப்படுத்தி இருக்கிறோம், அவருக்கு விரோதமாய் துரோகம் செய்திருக்கிறோம். பேதுரு மறுதலித்தே போய் இருக்கிறார், சத்தியம் பண்ண ஆரம்பித்தார், சபிக்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த பேதுருவை நேசித்து ஓடி போய், நீ எல்லாரை காட்டிலும் என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்டார். அல்லேலூயா, ஆமென். ஒரு திருக்குறள் ஒன்று இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிட. ஒருவன் நமக்கு தீமை செய்தால் அவனுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அவர் செய்தாரோ செய்யலே தெரியல, ஆனால் என் இயேசு செய்திருக்கிறார். யாருக்கு செய்தாரோ தெரியல, ஆனால் எனக்கு செய்திருக்கிறார். அதனால தான் இந்த சுவிசேஷத்தை நான் எங்கும் பிரசங்கிக்கிறேன். இயேசு என் மீது வைத்த இரக்கத்தினாலே, அவர் என் மீது வைத்த காருண்யத்தினாலே, என்னுடைய பாவங்களை மன்னித்து சாபங்களை நீக்கி அவர் ரத்தத்தினாலே என்னை கழுவி பரிசுத்தமானாய் மாற்றி தேவனுடைய ஊழியக்காரனை இங்கே நிலைநிறுத்தி வைத்திருக்கிறதற்காக என் தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
அவர் என் மீது காட்டின அன்புக்காகத்தான் நான் இந்த ஊழியத்தை செய்கிறேன். அந்த அன்பின் நிமித்தமாகத்தான் இந்த ஊழியம் செய்யப்படுகிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் அன்பிலே நிலைத்து நில்லுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதனால இயேசு சொல்றார், அந்த அன்பை முடிவு பரியந்தம் வைத்திருந்தாராம். ஆமென். அதுதான் நான் யோசித்து பார்த்தேன். ஆண்டவரே, நம்ம சில வேளையில நன்மை பெற்றுக்கொண்டு ஒரு தீமை செய்தால் மறுதளித்து போன என்ன கேட்டிருப்போம்? பேதுரு ஐயா பேசின வார்த்தையை போல நான் பேசியிருந்தா நமக்கு ஒருத்தர் செஞ்சுட்டான், ஏண்டா உனக்கு எவ்வளோ நன்மை செஞ்ச, எவ்வளோ உதவி செய்த, நீ ஒன்றுமே இல்லாமல் வந்தப்போ உன்னை 3 வருஷம் 6 மாதம் உன்னை போஷித்தேனே, நீ வந்து இப்படி செஞ்சிட்டியா அப்படின்னு கேட்டிருப்பார். ஆனால் இயேசு அதை செய்யவில்லை. அவருடைய அன்பு கூர்ந்து பேதுருவையும் கூட்டிக் கொண்டு வாருங்கள். ஆமென். யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அந்த சீடருக்கு போய் சொல்லுங்கள், குறிப்பாக பேதுருக்கு போய் சொல்லுங்கள். ஆமென். உள்ள உடைந்து போயிருக்கும், ஆண்டவர் வெறுத்திருப்பாரோ என்று நினைக்கிறார். ஆனால் அன்பை காட்டினார். அந்த அன்பின் நிமித்தமாக அவர் அப்படியே கட்டப்பட்டார். அல்லேலூயா. அந்த அன்பின் நிமித்தமாக அவர் கட்டப்பட்டார். அதனால தான் அதற்கு பிற்பாடு அவர் ஊழியம் செய்த விதங்களை பார்க்கும் பொழுது தைரியத்தோடு பிரசங்கித்தார், வல்லமையோடு பிரசங்கித்தார். சிலுவை பாடுக்காக அவர் எடுத்து சொல்லும் பொழுது காயப்படுத்தி சிறைச்சாலையில போட்ட பொழுது கூட அவர் நல்ல நித்திரையோட, பயமும் இல்லை, கலக்கமும் இல்லை, தைரியமா இருந்தார். அன்பு கூர்ந்து ஆண்டவரோட வசனங்கள் எல்லாவற்றையும் நீங்க அன்பு கூர்ந்து செய்தால்தான் அது ஆசீர்வாதம், கட்டாயத்தின் பேரில் அல்ல. அதனாலதான் ஆண்டவர் சொல்ல யாத்ராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை வாசிக்கும் பொழுது அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது அந்த அன்பு தான் எல்லாத்திலுமே நிற்கிறது. ஏன்னா அன்பு கூறவில்லை என்று சொன்னால் கடமையாக செய்தாலும் பலன் இருக்கிறது. ஆனால் அன்பு கூர்ந்து நீங்கள் அந்த ஊழியத்தையோ இல்லை எந்த காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது தன்னைத்தானே நேசிப்பதை போல பிறனை நேசிப்பது. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ அன்பு கூறுவாயாக என்று பிரதான கற்பனையும் அதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாவது கற்பனை தன்னைத்தானே நேசிப்பதை போல பிறனையும் நேசிப்பாயாக. ஆமென். அதனால ஆண்டவர் சொல்றார், ஒருவரும் கெட்டு போவது தேவனுக்கு பிரியமில்லை. ஒருவேளை நாம் சத்தியத்தை சொல்லுவோம், அவருக்கு தெரியவில்லை, அவருக்கு புரியவில்லை, என்னை தேவன் தெரிந்தெடுத்தார். ஆமென். என்னை புரிந்தெடுத்திருக்கிறார். நாமும் காணியாட்சிக்கு தூரமாய் இருந்தோம், ஆனால் தேவன் நம் மீது வைத்த இரக்கத்தை நிமித்தமாக நம்ம மீது அன்பு வைத்தார். ஹல்லேலூயா. யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 23, 24 வசனங்களை வாசிக்கும் பொழுது இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம்.
என்னில் அன்பாய் இராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாய் இருக்கிறது. அன்புனா என்ன டெபினேஷன்? அவர் சொன்னபடியே, அவர் போதித்தபடியே அவருடைய வசனங்களை கை கொள்ளுவதுதான் அன்பு. ஆமென். நம்ம அன்பு எப்படி பேசுவோம்? ஜீசஸ் I love you, ஆண்டவரே உங்களை நேசிக்கிறேன். பிள்ளைகளிடத்துல சொல்லுவோம், அன்பு கொள்ளுகிறோம். ஆனால் இந்த அன்புனா என்னன்னா, அவர் சொன்ன கட்டளைகளை கற்பனைகளை கை கொள்ளுவதுதான் அன்பு. ஆமென். அப்படின்னா அவர் சொன்னார்னா அதுக்கு மாறுதரம் இல்லை, அதை அப்படியே நம்புறது தான். இயேசு ஒரு வார்த்தை சொல்லிட்டார்னா அதை அப்படியே நம்புறது, அப்படியே செய்வது. அதை வந்து இது எப்படி அப்படியெல்லாம் கேட்கறது இல்லை. ஆண்டவர் சொல்றார், ஒரு கண்ணத்தை அரைஞ்சா மறு கண்ணத்தை காட்டு, எப்படி நடக்குமா? நடக்குமா நடக்காது தெரியாது. இயேசு சொல்லிட்டார், அவ்வளவுதான். அந்த கற்பனைகளை அப்படியே மற்றவர்கள் மன்னிக்க சொல்லிட்டார். இயேசு சொல்லிட்டார், அப்பா நான் மன்னிச்சாரப்பா. ஏனென்றால் நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். எனக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், பரலோகத்தில் எனக்கு வைத்திருக்கிற நன்மைகள், பரலோகத்தில் எனக்கு வைத்திருக்கிற கிரீடங்கள், நீதியின் கிரீடம், ஜீவ கிரீடம், வாடாத கிரீடம், நமக்கு வைத்திருக்கிற மகிமை பெரிய காரியம் இருக்கிறது. அதனால நான் நிறைவை நான் பார்த்து விட்டேன். அதனால் நான் மற்றவருடைய காரியங்களை நான் மன்னிக்கிறேன், நான் நேசிக்கிறேன். அதனாலதான் ஏன் இயேசுவை நேசிக்கிறோம் என்று சொன்னால், இந்த இயேசு எனக்காக ஜீவன் கொடுத்திருக்கிறார். இவர் மட்டும் எனக்காக ஜீவன் கொடுக்காமல் இருந்தார், ரத்தத்தை சிந்தாமல் இருந்தார், இன்னைக்கு நான் மீட்கப்பட்டு இருக்க மாட்டேன். இன்னைக்கு இயேசுவடை வந்திருக்க முடியாது. பிசாசுக்கு மறுபடியும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கவில்லை. ஆனால் மனிதன் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக அவனுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை உண்டாக்கி மறுபடியும் அவனை சேர்த்து கொள்ளும்படிக்கு, மனிதனுடைய பாவம் ரத்தத்தில் கலந்ததுனால அவனுக்கு ஒரு இரத்த பலியை உண்டாக்கி ஒரு ஆட்டையோ ஒரு புறா குஞ்சை அடித்து அந்த ரத்தத்தினாலே அவன் மீட்கப்பட்டான். இது பழைய ஏற்பாட்டோட காலம். இயேசு தன்னுடைய சொந்த ரத்தத்தையே நமக்காக சிந்தி, இதுதான் அன்பிலேயே வச்சு ரொம்ப பீக். இந்த அன்புதான் உயர்வான அன்பு. ஏன்னா நாம் செய்தது பூரா அவருக்கு துரோகம் தான், முழுவதும் துரோகம். ஆமென். அப்படி இருக்கும் பொழுது தேவன் நம் மீது வைத்த இரக்கத்தின் நிமித்தமாக அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார், நம்மளை காப்பாற்றி இருக்கிறார். நம் நரகத்துக்கு நேராக போய்கொண்டிருந்தோம். இதை தாவீது சொல்லும் பொழுது, தாவீது தன்னுடைய காரியத்தை சிங்கத்தின் வாயிலிருந்து அந்த ஆட்டுக்குட்டியை மீட்டெடுத்தேன். சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் நம்மை தப்புவித்த ஆண்டவர். சிங்கத்தை போல பிசாசு நம்மை வஞ்சிக்கும்படி தேடும் பொழுது தேவன் அதனுடைய கையிலிருந்து பிடுங்கி எடுத்து நம்மை காத்து கொண்டாரே, அவருக்குள்ளாக நிலை நிறுத்தினாரே. பாவத்தில் பலவீனமாய் இருந்த நம்மை பாவம் செய்யாதபடிக்கு வாழும்படிக்கு பலன் கொடுத்தாரே, சத்துவம் கொடுத்தாரே, வல்லமை கொடுத்தாரே, வரங்களை கொடுத்தாரே, ஆவியினாலே நிரப்பினாரே.
அதனால தான் அவர் மீது நம்ம அன்பு செலுத்துகிறோம். அவர் அன்பு காட்டுகிறார், ஆனால் நாம் அன்பு செலுத்த வேண்டும். இது வந்து ஒரு பக்கம் நடக்கிற காரியம் இல்லை, ஒரு கை ஓசை கிடையாது. அன்பு என்பது ரெண்டு பக்கத்தில் இருக்கிறது. நீங்கள் அன்பை செலுத்துங்கள். ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுவது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் முற்றுமுடி. அதனால தான் அவங்க சீடர்கள் சொல்றாங்க, கடைசி வரைக்கும் அப்படியே அன்பு செலுத்தினார். அந்த அன்புல தான் அவங்க அப்படியே நின்று விட்டார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 1 யோவான் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை வாசிக்கும் பொழுது, அவருடைய வசனத்தை கை கொள்ளும் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். ஹல்லேலூயா. அன்புல வந்து அதிகமாய் பேசுறது யாருன்னு பார்க்கறது அப்போஸ்தலர்ல யோவான் தான். ஆமென். யோவான் தான் அவருடைய அன்பை மிகவும் ருசி பார்த்த ஒரு அப்போஸ்தலன் என்று கூட சொல்லலாம். ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் இயேசுடைய மார்பிலேயே சாய்ந்து கொண்டிருந்த அந்த யோவான் எழுதின இந்த லெட்டர் தான் நாம் வாசித்த இப்பொழுது. அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிற தேவ அன்பு மெய்யாகவே பூரணப்பட்டிருக்கும். அந்த வசனத்தை அப்படியே கை கொள்ளும் பொழுது, அந்த வசனத்தின்படி அப்படியே செய்யும் பொழுது நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஆமென். அந்த அன்பிலே நாம் பூரணப்பட்டு இருக்கிறோம். தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் அவருக்குள் இருக்கிறேன் எது தருமை அடையாளம்? நான் இயேசுவோடு தான் இருக்கிறேன், இயேசுவோடு தான் நடக்கிறேன், இயேசு என்னோடு கூட இருக்கிறார் என்பதற்கு அடையாளமே என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவர் நடந்தபடியே அவருடைய அடிசுவடுகளையே அப்படியே பின்பற்றி நடப்பதற்காகத்தான் இந்த அன்பை குறித்து தேவன் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். கிறிஸ்துவ வாழ்க்கையை அன்பை மையமாக வைத்து தான் நடக்கிறது. அல்லேலூயா. மற்ற காரியங்களெல்லாம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் கிறிஸ்து மாத்திரம்தான் அன்பு. ஆமென். அவர் மன்னிக்கிறவர், அன்பு செலுத்துகிறவர், இரக்கமுள்ளவர், நீடிய சாந்தமுள்ளவர், மிகுந்த கிருபையுள்ளவர், தீங்குக்காக மனஸ்தாபப்படுகிறவர். அன்புதான் சகல பாவங்களை மூடினது. ஆமென். நாம் செய்த அத்தனை பாவங்களும் அத்தனை துரோகங்களும் அப்படியே மூடிவிட்டார். அவர் ரத்தத்தினால அப்படியே மூடிவிட்டார். அதுதான் உன் பாவங்கள் இரத்தாம்பரம் போல சிவப்பாய் இருந்தாலும் இயேசு அதை மன்னித்து அப்படியே வெண் பஞ்சை போல மாற்றி விடுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அந்த இயேசுவோடைய ரத்தம் தான் நமக்கு ஒரு மீட்பு கொடுத்தது. அதை விட அன்பு இந்த உலகத்தில் இனி யாருமே செலுத்தவே முடியாது. இந்த அன்பை விளங்கி கொள்ளவும் முடியல. இந்த அன்பினால கட்டப்பட்டு, ஆமென், உம்முடைய அன்பின் கயிறுகளால் நான் கட்டப்பட்டு அந்த அன்பில் தான் நாம் பிணைக்கப்பட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து ஊழியம் செய்கிறோம். நான் ஊழியத்துக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் கேட்ட காரியம் இதுதான், ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்று என்ன இருக்கிறது? பேதுரு கேட்ட பொழுது அதே கேள்விதான். ஆண்டவரே நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு வந்திருக்கோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும், எங்களால் எங்களுக்கு என்ன ஆதாயம், இதை நினைத்து தான் வந்தோம். ஆனால் கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடைசியில அவர் காட்டின அன்பை பார்க்கும் பொழுது, அவர் நம் மீது வைத்த இரக்கத்தை பார்க்கும் பொழுது, அவர் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் நாம் எவ்வளவு திருப்பி செலுத்த போறோம் என்று எனக்கு தெரியாது. அல்லேலூயா. அவர் காட்டின அன்புக்கு ஈடாக என்ன செய்ய முடியும்? ரட்சிப்பின் பாத்திரத்தை ஏந்தி கொண்டு இந்த சுவிசேஷத்தை எங்கும் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறானே, அதற்காகத்தான் இந்த ஊழியம் செய்யப்பட்டு இருக்கிறது. அன்பின் நிமித்தமாக, கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தமாகத்தான் இந்த ஊழியம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், கிறிஸ்து அன்பாகவே இருக்கிறார். ஆமென். எத்தனை விஷயம் செய்தாலும் சரி. அதனாலதான் கேட்கிறாங்க, ஆண்டவரே ஒருவன் எங்களுக்கு விரோதமாய் பாவம் செய்து விட்டால், குற்றம் செய்து விட்டால் நாங்கள் எத்தனை முறை மன்னிக்கணும்? எங்களுக்கு 7 முறை என்று முதல்ல மோசே பிரமாணத்தில் எழுதி கொடுத்திருக்கிறாரே, நாங்க என்ன செய்யணும்? ஆண்டவர் சொன்னார், 7 70 முறை நீங்கள் மன்னியுங்கள். அப்படின்னா 490 டைம். ஆமென். ஒரு மனுஷன் பாவம் செஞ்சு மறுபடியும் மறுபடியும் மன்னிப்பு கேட்கும் பொழுது நம்ம அவர்களை மன்னித்து கொண்டே இருக்கணும். ஆமென். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மன்னிப்பு கொடுத்து கொண்டே இருங்கள் என்று சொல்லிதான் ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டவர் நமக்கு இதை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அன்பு என்ன என்பதை இயேசுவிடத்தில் தான் கற்றுக்கொள்ளுகிறோம். அதனாலதான் என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் அவருடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ளாக பூரணப்பட்டு இருக்கும். ஆமென். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஹல்லேலூயா. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவினுடைய அன்பு கிடையாது. உலகத்துக்காக ஒருவன் நேசிக்கிறான் என்று சொன்னால், உலக சிற்றின்பங்களுக்காகவும் உலக ஆசாபாசங்களுக்காகவும் உலகத்துல வரப்போற நன்மைகளுக்காகவும் ஒரு தேவனை நேசிக்கிறான் என்று சொன்னால் அவனிடத்தில் தேவனுடைய அன்பு கிடையாது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நான் சொல்லவில்லை, வேதம் அப்படிதான் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் உலகத்தில் உள்ளவைகள் மீது அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஆமென். அதனால உலக சிநேகம் நமக்கு தேவனுக்கு விரோதமான பகை. அதனால உலகம், மாமிசம், பிசாசு, இதை மூன்று நாம் ஜெயிக்க வேண்டும். ஆனா இந்த உலகத்துல தான் வாழ வேண்டும். அதான் நீங்க இந்த உலகத்துல தான் நாம் வாழ போகிறோம், உலகத்துல தான் ஜீவிக்க போகிறோம். ஆனா உலகம் நம்ம இழுத்து கொள்ளக்கூடாது. நம்மை சுற்றிலும் பாவம் நிறைந்த உலகம்தான், அதற்கு மத்தியில தான் நாம் இருக்கிறோம்.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1 வாசிக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஆண்டவரே நான் அசுத்த உதடுகள் உள்ள மனிதர்கள் மத்தியிலே வாழ்கிறேன். வெளியில போனாலும் சத்தம் மோசமா இருக்குது, பார்வையிலும் மோசம், உலகமே பாவத்தில் நிறைந்திருக்கு, இதுலெல்லாம் பரிசுத்தமாய் வாழ முடியுமா? எப்படி ஆண்டவரே முடியும்? ஏனென்றால் ஏற்கனவே நான் பாவ பலவீனம் உள்ள ஒரு மனிதன் ஆயிற்றே, நான் பிறந்ததே பாவத்தில் கற்பந்தரித்திருக்கிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறானே, என்னை சுற்றி பாவம் இருக்க நான் எப்படி பரிசுத்தமாய் வாழ முடியும் என்று பார்க்கும்போது பவுல் சொல்ற, என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என் பலத்தினால் அல்ல, என் இயேசுவோடைய பலத்தினாலே. ஆமென். அதனால தான் அவர் மீது அன்பு செலுத்தும் பொழுது ஆண்டவர் நமக்கு இந்த கிருபைகளின் பலத்தை நமக்கு தருவார். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பேதுருவையும் யோவானையும் அடித்து சிறைச்சாலையில போட்டு அவங்க இனிமேல் இயேசுவை பற்றி சொல்லக்கூடாது என்று சொல்லும் பொழுது அவங்க கொஞ்சம் கூட பயப்பட அடித்து முடித்து வந்தோடனே மறுபடியும் கிறிஸ்துவை பற்றி பேசுறாங்க. ஏனென்றால் அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். எனக்காக ஜீவனே கொடுத்துட்டார். இந்த இயேசுவை என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது. எங்க போனாலும் இயேசுவை பிரசங்கிக்காமல் இருக்க முடியாது. இயேசுவை போல மாறாமல் இருக்க முடியாது. இயேசுவை போல அன்பு காட்டாமல் இருக்க முடியாது. அல்லேலூயா. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். தேவன் நம் மீது அன்பு காட்டிட்டார், நாம் அவர் மேல அன்பு காட்டுவோம். அதனால சொல்ல, வசனத்தினால் நாவினாலும் மாத்திரமல்ல, வசனம் சொல்லி நாவினால் சொல்றது மாத்திர உண்மையாக அன்பு கூறுவோம், அன்பு செயல்பாட்டில் காண்பிப்போம். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், அவர் நம் மீது அன்பாய் வைத்திருக்கிறார், நாம் அவரிடத்தில் அன்பு செலுத்துவோம். அவர் காட்டின அன்புக்கு ஈடாக நாம் எவ்வளோ செலுத்த முடியுமோ அவ்வளோ அன்பு செலுத்தி அவருக்கு உண்மையாய் வாழ்ந்து அவர் வசனத்தை கைக்கொள்வோம். நாம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள எங்கள் அன்பு பிதாவே, அன்புக்கு இலக்கணமே நீர்தான் ஆண்டவரே. நாங்கள் துரோகியாய் இருந்த பொழுது, உமக்கு விரோதமாய் பாவம் செய்த பொழுது ஆண்டவரே எங்கள் மீது இரக்கம் காண்பித்து எங்களை மீட்டெடுத்தீர். இப்பொழுது கூட பிள்ளைகள் ஆண்டவரே எத்தனையோ சரீர பலவீனங்கள், வேதனைகள், துக்கங்கள், கண்ணீர்கள் மத்தியில் இருக்கிறாங்க. எங்களை அன்பு செலுத்த ஒருவருமே இல்லை என்று சொல்லி கவலையோடு இருக்கிறாங்கப்பா. என் தகப்பனே, உம்முடைய அன்பை அவர்களுக்கு காண்பியும், அன்பு செலுத்தக்கூடிய உள்ளங்களை தாரும். பரிசுத்தமான அன்பு இருக்கட்டும் ஆண்டவரே. உலக அன்பு எதையோ ஒன்று எதிர்பார்த்து தான் செலுத்தும். ஆனால் இயேசு கிறிஸ்துவோட அன்பு எதையும் எதிர்பார்க்காமல் அன்பு செலுத்துவது தான் கிறிஸ்துவின் பரிபூர்ணமான அன்பு. அந்த அன்பை நீர் எங்களுக்கு காண்பித்திருக்கிறீர். அதன் வழிகளில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.